ஓம் நம சிவாய. இன்னைக்கு நம்ம மாணிக்கவாசகர் தந்தருளிய திருவெம்பாவையுடைய எட்டாவது பதிகத்தை பார்க்கலாம். கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும், ஏழில் இயம்ப இயம்பும் வெண்சங்கு எங்கும், கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை, கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ, வாழி ஈதென்ன உறக்கமோ வாய்திறவாய், ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ, ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். இந்த பாடல்ல மாணிக்கவாசகர் உறங்கிக் கொண்டிருக்கும் தோழியை எழுப்புகிறார். அதாவது இந்த இடத்துல உறக்கம் என்பது மாயையே குறிக்கும். இந்த மாயையிலிருந்து எழுந்து வந்து சிவபெருமானை வழிபட்டு நல்ல வழி காண வேண்டும் என்பதற்காகவே இந்த பாடல் பாடப்பட்டிருக்கிறது. கோழி சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும், ஏழில் இயம்ப இயம்பும் வெண்சங்கெங்கும், கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை, கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டில்லையோ. வரிகளில் பார்த்தீங்கன்னா அதிகாலை நிலவரத்தை பற்றி கூறுறாங்க. அதாவது காலையில் கோழிகள் கூவிக்கொண்டிருக்கின்றது. இந்த கோழியின் கூவிய ஒலியை கேட்டு மற்ற பறவைகள் எல்லாம் அனைத்து இடங்களிலும் ஓசை எழுப்புகின்றது. ஏழு சுரங்களில் வாத்தியங்கள் முழங்க அடியவர்கள் அண்ணாமலையாரின் கோவிலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் வெண்சங்கு இனிமையாக முழங்கிக் கொண்டிருக்கிறது. இப்படி கோழி கூவி கொண்டிருக்கிறது, பறவைகள் சத்தமிட்டு கொண்டிருக்கிறது, வாத்தியங்கள் முழங்கிக் கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வெண்சங்கும் இனிமையாக முழங்குகிறதே. இத்தனை சத்தங்கள் முழங்கி கொண்டிருக்கும் போதும் நீ தூங்கிக் கொண்டிருக்கிறாயே, உன் காதுகளில் இதெல்லாம் கேட்கவில்லையா என்று கேட்கிறார் மாணிக்கவாசகர். ஒப்பற்ற மேலான ஒளிப்பிழம்பான சிவபெருமான் நம்முடைய இருளை போக்கி ஒளி தருகிறார். இந்த ஒளி வந்து கூட இன்னும் உனக்கு இந்த இருள் விலகவில்லையா? ஒப்பற்ற மேலான கருணையுடையவர் சிவபெருமான். அவர் நிகரில்லா புகழை பாடுகிறோமே, இதுவும் உன் காதில் கேட்கவில்லையா? இப்படி உறங்கிக் கொண்டு இருக்கிறாயே என்று கேட்கிறார் மாணிக்கவாசகர். வாழி ஈதென்ன உறக்கமோ வாய் திறவாய், ஆழியான் அன்புடைமை ஆறும் இவ்வாறோ, ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். இத்தனை சத்தம் கேட்டும் உறங்குகிறாயே, உன்னுடைய தூக்கம் வாழ்க. அதாவது இந்த இடத்தில் திட்டாமல் மாணிக்கவாசகர் புகழ்ந்து வஞ்சக புகழ்ச்சி அணியைப் போல புகழ்ந்து சொல்கிறார். உன்னுடைய தூக்கம் நல்லா வாழ்க, ஒரு நண்பன் கூறுவது போல் கூறுகிறார். அப்படி என்ன தூக்கம் வேண்டும் உனக்கு? எழுந்து வந்து கதவை திற. அருள் கடலான ஒளி பிழம்பான சிவபெருமானை இந்த இடத்தில் ஒளி பிழம்பாக கூறுகிறார் சிவபெருமானை. அதாவது லிங்கோத்பவர் உருவத்தை கூறுகிறார். திருமால் வராக அவதாரம் எடுத்து அடியை காணவும், பிரம்மன் அன்னப்பறவை வடிவம் எடுத்து முடியை காணவும் சென்ற நிகழ்வை நினைவுபடுத்துகிறார் மாணிக்கவாசகர். அந்த பள்ளி கொண்டிருக்கும் ஸ்ரீரங்கநாதரே தன்னுடைய யோக நித்திரையை கலைத்து சிவபெருமானை வந்து வணங்குவதற்காக வந்திருக்கிறாரே, ஆனால் நீ இன்னும் இந்த மாயை எனும் தூக்கத்திலிருந்து எழுந்து வந்து சிவபெருமானை வழிபடாமல் இருக்கிறாயே என்கிறார். பேரழிவின் இறுதியில் கூட ஒப்பற்ற இறைவனாக நின்றவர் நம் ஈசன், ஏழை பங்காளன். பார்வதி தேவியை ஒரு பாகமாய் கொண்டவர். அவர் புகழை பாடுவோம். மாய இருள் நீங்கி சிவபெருமான் கருணை ஒளி பெற எழுந்து வா என்கிறார். இந்த பாடலின் உட்கருத்து என்னவென்றால், இறைவன் மனிதர்களில் உள்ள இருளை போக்குபவர். பனி படர்ந்த இருள் சூழ்ந்த மார்கழி காலையில் சூரியன் எப்படி பிரகாசமாக்குகின்றதோ அதுபோல ஆணவம், பொறாமை, அறியாமை ஆகிய இருள் சூழ்ந்த மனதை சிவபெருமான் ஒளி வெள்ளமாக்குகின்றார் என்பது இப்பாடல் உணர்த்தும் கருத்தாகும். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.